மேற்கூறிய கர்ம யோகத்தில் நிஷ்டை பெற்றவனுக்கு விருப்பு வெறுப்புகள், காம குரோதங்கள் முதலிய குற்றங்கள் அகன்று எங்குமே சமபுத்தி ஏற்பட்டு விடும். ஏனெனில் எல்லார் உள்ளத்திலும் தன் சுவாமி அமர்ந்திருக்கிறார் என்று காண்கிறான். அகில உலகையும் பகவானுடைய ஸ்வரூபமாகவே அறிவான். பகவானை அடைவதுதான் இந்த நிஷ்டையின் பயன். அடுத்தது, இரு விதமான நிஷ்டையை பற்றி முன்பே நான் சொல்லியிருக்கிறேன் என்று கூறினார் அல்லவா? அதற்கு பொருள் என்ன தெரியுமா? அதனுடைய பொருள், இந்த இருவித நிஷ்டையை நான் உனக்கு இன்றுதான் முதன் முதலாக கூறுகிறேன் என்பது இல்லை. படைப்பின் ஆரம்பத்திலேயும் அதற்கு பின் பற்பல அவதாரங்களிலும் இந்த இருவித நிஷ்டையின் ஸ்வரூபங்களை தனித்தனியாக பிரித்து கூறிவிட்டேன். அதுபோல உனக்கும் இரண்டு அற்ற ஆத்மாவின் ஸ்வரூபத்தை விளக்கி சாங்கியமாகவே ரீதியில் நீ யுத்தம் செய்ய வேண்டியதுதான் என்று கூறினேன். மேலும் யோக விஷயமான புத்தியை எடுத்து சொல்கிறேன் என்று ஆரம்பித்து கர்ம யோகத்தையும் அதன் பயனையும் வர்ணித்து அந்த யோகத்தில் நிலை பெற்று யுத்தம் முதலிய கடமைகளை ஆற்ற வேண்டும் என்று கூறினேன். இந்த இரண்டையும் பிரித்து காட்டுவதற்காக இதற்கு முன்னால் சாங்கிய விஷயமாக உபதேசம் செய்தேன். இனி யோக விஷயமான உபதேசம் செய்வேன் என்று தெளிவாக கூறியிருக்கிறேன். ஆகவே என் வார்த்தையில் குழப்பம் ஒன்றும் இல்லை என்று கூறுகிறார். அடுத்து அனக என்று அழைப்பதன் பொருள் என்ன தெரியுமா? பாவமற்றவன் என்று பொருள். அனகன் என்றால் பாவமற்றவன். அர்ஜுனனை அனக என்று பகவான் அழைக்கிறார். பாவம் உள்ளவன் எந்த நிஷ்டைக்கும் தகுதியற்றவன். நீயோ பாவமற்றவன். ஆகவே நீ எளிதாக இந்த நிஷ்டைகளை அடைந்து விடலாம். இதற்காகத்தான் நான் உனக்கு இவற்றை கூறுகின்றேன் என்று பொருள். அடுத்தது, சாங்கிய யோகிகளுடைய நிஷ்டை ஞான யோகத்தினாலும் யோகிகளுடைய நிஷ்டை கர்ம யோகத்தினாலும் அமைவதாக சொல்வதன் கருத்து என்ன தெரியுமா? இதனுடைய கருத்து, இந்த இருவிதமான நிஷ்டைகளில் சாங்கிய யோகிகளுக்கு ஏற்படக்கூடிய நிஷ்டை ஞான யோக பயிற்சியினால் உடலில் தான் என்ற அபிமானத்தை துறந்த பிறகுதான் ஏற்படும்.